வணக்கம் மக்களே, பூ பறிக்க வந்தோம். மல்லிகையில் பூக்கள் நிறைய பூத்துட்ருந்து இப்போ கொஞ்சம் பூக்கள் குறைஞ்சி முக்கிய பூவை பறிப்போன்னு வந்தோம். பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன். இன்னும் செவ்வாய்க்கிழமையாட்டு. முல்லை, இது வந்து முல்லை பாருங்க. நேற்றைக்கு சொன்னங்கண்டியெல்லாம் முல்லையில் இருவாச்சியில நிறைய மொட்டு நிற்கணும் பாருங்க. இருவாச்சி நாலு மணி பூ பூத்து நிற்க பற்றியில் அந்தி மந்தாரம். இவள் ஒரு அழகி, நவரச நாயகி. பற்றியெல்லாம் புல்லு செடியில் பூ. மொட்டுக்கள் எப்படி நிற்க பற்றியெல்லாம். நித்திய மல்லியிலையும் கொஞ்சம் பூக்கள் நிற்கி அதையும் பறிக்கும் பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் பரவலாக மழை பெஞ்சி அதனால செடிகளில் கொஞ்சம் த ஈரப்பதமாக இருக்குது பாருங்கள். இந்த இருவா நித்திய மல்லியிலையும் மொட்டுக்களை பற்றியெல்லாம் தண்ணி கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. செம்பருத்தியும் பறிக்கும், சங்கு புஷ்பம் பறிக்கும் பாருங்க. அந்தி மந்தாரம் வெள்ளை வெள்ளையில் கலரு எப்படி எவ்வளோ அழகாக பூத்து நிற்காங்க பார்த்தீங்களா. இன்னைக்கு கொஞ்சம் பரவலாக மழை. இது மஞ்சள் கலர். எப்படி தரந்தனையாமல் மழை பார்த்தீங்களா. செடியில் தண்ணிகள் இருக்குது பார்த்தீங்களா. செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் பூக்களும் பறித்து அந்தி மந்தார பூவையும் பூவையும் வீடியோ எடுத்துருக்கேன். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சங்கு புஷ்பம், குடமுல்லை, செம்பருத்தி, நித்தியமல்லி எல்லாம். வணக்கம்.